ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒம்போதாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. அண்டமும் இம்மலை கடலும் அவனிகளுமெல்லாம் அமுது செய்த திருவயிற்றன் அரண் கொண்டு திரியும் முண்டமது நிறைத்து அவன் கண் சாபமது நீக்கும் முதல்வன் அவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில் எண் திசையும் பெருஞ்சன்னல் இளந்தெங்கு கதலி இலை கொடி ஒன் குலை கமுகோடு இசலி வளம் சொரிய வண்டு பல இசை பாட மயிலாலு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. அண்டமும் இவ்வலை கடலும் அவனிகளுமெல்லாம் அமுது செய்து திருவயிற்றன் அரண் கொண்டு திரியும் முண்டமது நிறைத்து அவன் கண் சாபமது நீக்கும் முதல்வன் அவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில் எண் திசையும் பெருஞ்சன்னல் இளந்தெங்கு கதலி இலைக்கொடி ஒன் குலை கமு கமுகோடு இசலி வளம் சொரிய இலைக்கொடி ஒன் குலை கமுகு ஓடு இசலி வளம் சொரிய வண்டு பல இசை பாட மயிலாலு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அண்டமும் இம் வலைகடலும் அவனிகளுமெல்லாம் எல்லாத்தையும் இருக்கிற எல்லாத்தையும் முழுகிட்டார் சுவாமி. அமுது செய்த திருவயிற்றம் ஸ்பெஷலாக அர்த்தம் சொல்ல தேவையில்லை. பிரளய காலத்தில் இவற்றையெல்லாம் காப்பதற்காக விழுங்கி தன் வயிற்றுக்குள் பத்திரமாக வைத்து கொண்டவன். அதனால் அண்டமும் இவ்வலை கடலும் அவனிகளுமெல்லாம் அமுது செய்த திருவயிற்றம், அப்படியேப்பட்ட திருவயிற்றை உடையவன். அரண் கொண்டு திரியும் சிவபெருமான் தலையில் கையில் ஒரு கபாலத்தை வச்சு திரியிறார். அதை தான் அரண் கொண்டு திரியும் முண்டம் முண்டமது நிறைத்து அந்த முண்டத்தை அந்த கபாலத்தில் பிச்சை போட்டுங்கிறத முண்டமது நிறைத்து அவன் கண் சாபம் அது தீர்க்கும். அவனுடைய சாபத்தை போக்கினான் பெருமான். அதை அப்படி எழுதுகிறார். அரண் கொண்டு திரியும் முண்டமது நிறைத்து அவன் கண் சாபம் அது தீர்க்கும் முதல்வன் அவன் மகிழ்ந்தினிது மருவி உறை கோவில். முதல்வன் அவன், அதான் பரதத்துவம்னு புரிஞ்சுக்கலாம். முதல்வன் அவன் மகிழ்ந்து இனிது மருவி உறை கோவில். எல்லா பாசுரத்துலேயும் ஒரு எக்ஸ்பிரஷன் தான் இது. எண் திசையும் பெருஞ்சன்னல் இளந்தெங்கு கதிலி, எல்லா திசைகளிலும் பெருசாக சென்னல் இருக்குது, நெல் விளைகிறது. இளந்தெங்கு தென்னை மரம் இருக்குது, கதலி வாழை மரம் இருக்குது, இலை கொடி வெற்றிலை கொடிகள் இருக்கின்றன. ஒன் கொன்குலை கமுகு பாக்கு மரம் இருக்குது, ஒன் குலை கமுகோடு எல்லாம் சேர்ந்து இசலி வளம் சொரிய. இசலின்னா ஒன்றோ கொண்டு போட்டி போட்டுண்டு, இசலின்னா ஒன்றை மிஞ்சி ஒன்று செய்கிறதுக்காக எல்லாருமா சேர்ந்து வளம் சூரிய. ஸோ வளப்பம் மிக்க ஊராக இருக்கும் அந்த ஊர். எண் திசையும் பெருஞ்சன்னல் இளந்தெங்கு கதலி இலை கொடி ஒன் குலை கமுகோடு இசலி வளம் சொரிய. அப்படி ஒன்றோடு ஒன்று போட்டி கொண்டு வளத்தை சொரிகின்ற வண்டு பல இசைபாட மயிலாலு நாங்கூர். வண்டுகள் இசைபாட மயில்கள் ஆடுகின்ற நாங்கூர். வண்டு பல இசைபாட மயிலாலு, ஆளுன்னு ஆடுறது, மயிலாடுகின்ற நாங்கூர். வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன், பாசுரத்தை படிச்சுடலாமா? அண்டமும் இவ்வலை கடலும் அவனிகளும் எல்லாம் அமுது செய்த திருவயிற்றன் அரண் கொண்டு திரியும் ஒண்டமது நிறைத்து அவன் கண் சாபமது நீக்கும் முதல்வன் அவன் மகிழ்ந்து இனிது மருவி உறை கோவில். எண் திசையும் பெருஞ்சன்னல் இளந்தெங்கு கதலி இலைக்கொடி ஒன் குலை கமுகோடு இசலி வளம் சொனிய வண்டு பல இசை பாட மயிலாலு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.